மகிழ்ச்சியான வணக்கங்கள். அன்புடன் Orathanadu Neethivan. கடந்த காணொளியில் பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் கடையிறதை பற்றி பார்த்தோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து தமிழர்கள் வந்து ஒரு கரண்டியை வந்து பயன்படுத்துனாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈயக்கரண்டியை வந்து பயன்படுத்தினாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கரண்டியை வந்து பயன்படுத்தினாங்க. நம்ம இந்த காணொளி பண்ணையில் கூட பக்கத்தில் இருக்கிற குளத்தினுடைய சாரல், அந்த சத்தங்கள் கூட நம்ம காணொளியில் கேட்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மீட்டரில் வந்து ஆறு. ஒரு குளிரான டயத்தில் தான் இந்த காணொலியை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி அந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு பயன்படுத்தின கரண்டியை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, இதுதான் வந்து தமிழர்கள் வந்து முன்பு பார்த்தீங்கன்னா ஈயக்கரண்டிக்கு பிறகு இந்த இரும்பு கரண்டியை வந்து பயன்படுத்துனாங்க. எல்லா குழம்பையும் கூட்டின பிறகு கடைசியாக கடுகு போட்டு எண்ணெய் போட்டு அனலில் காட்டி அப்படி மேலே குழம்புல ஊற்றுனா ஒரு 10 வீட்டுக்கு அந்தாண்ட வாசனை அடிக்கும். இப்போ நம்ம வைக்கிற குழம்பெல்லாம் வாசனை அடிக்குதா அடுத்த வீட்டுக்கு? அதை நீங்கள் தான் பதிலில் வந்து சொல்லணும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.